பார்வதிதேவி எவ்வாறு மகாகாளியாக மாறினாள் என்பதை இந்த வீடியோவின் மூலம் முழுமையாக நாம் தெரிந்து கொள்வோம்.
ரக்தபீஜன் என்பவன் அசுர குலத்தில் பிறந்த சக்திமிக்க ஒரு அசுரன். ரக்தபீஜன் கடுமையாக தவம் செய்து பிரம்மாவை பிரவேசிக்கச் செய்தான். பிரம்மனுக்கு அவனது தவம் நலமாக நிறைவு பெற்றதால் அவனுக்கு பிரம்மனிடமிருந்து ஒரு வரம் கிடைத்தது. அவனது இரத்தத்திலிருந்து ஒரு துளி மண்ணில் விழுந்தால் கூட அதிலிருந்து மற்றொரு இரத்த பீஜன் தோன்றும்படி. இதனால் அவனை யாரும் சாகடிக்க முடியாத நிலையில் இருந்தான். இந்த வரத்தால் ரக்தபீஜன் பெரும் பெருமிதத்துடன் தேவதைகளை வெற்றி கொண்டு உலகையே அசுரர்களின் ஆட்சிக்கு கொண்டு வந்தான். தேவதைகள் மிகவும் அவமதிக்கப்பட்டனர். இத்தகைய அசுரனை சாமானிய தேவர்கள் மற்றும் துர்காதேவி வரை வெல்ல முடியவில்லை. ஒவ்வொரு முறையும் அவளை எதிர்த்து போரிட்ட போது அவனை காயப்படுத்தினால் இரத்தம் விழுந்தது. அதைத் தொடர்ந்து புதிய இரத்தபீஜர்கள் உருவானார்கள். இந்த வேளையில் தேவிகள் ஆத்திரத்தால் துடிக்க துர்காதேவியின் கோபத்திலிருந்து காளி தேவி மகாகாளியாக உருவாகிறாள். அவள் கருமையான தோற்றத்துடன் 4 கைகளுடன் மலை போன்ற வடிவத்தில் தோன்றினாள். அவளது கண்கள் எரியும் நெருப்பு போல் தீவிரமாக இருந்தன. காளி இரத்த பீஜனை எதிர்த்து போரிட்டாள். அவன் மீது எத்தனை முறை குத்தினாலும் அவன் ரத்தம் விழ புதிய அசுரர்கள் பிறந்தார்கள். ஆகவே காளி அவனது ரத்தம் பூமியில் விழாதபடி அவனது ரத்தத்தை நேரடியாக தன் நாவால் குடித்தாள். அதனால் அவனது ரத்தம் பூமிக்கு விழவில்லை. இதனால் புதிய இரத்த பீஜர்கள் தோன்றவில்லை. அசுரனை அழித்துவிட்ட பிறகும் காளி தேவியின் கோபம் தணியவில்லை. அவள் இன்னும் ரௌத்ர தாண்டவம் ஆடினாள். அதாவது கோபத்தின் உச்சமாக பூமியையே நடுக்க வைக்கும் ஒரு விக்கிரம நடனம். அவளது கோபம் கொண்ட நடனம் பறவை, விலங்கு, மனிதன் என அனைத்தையும் அழியக்கூடிய அளவிற்கு மாறிவிட்டது. அவளின் கழுத்தில் தலைகளின் மாலை, ரத்தம் நிறைந்த நாக்கு, அவளது முழுமையான உருவம் வெறும் வெற்றிக்கு அல்ல, கோபம் முழுதும் வலிமையான ஒன்றாக வெளிப்பட்டது. தெய்வீக உலகில் யாராலும் காளியின் கோபத்தை அடக்க முடியவில்லை. அவளுக்கு யாரும் எதிராக செல்ல முடியாத நிலை. அந்த தருணத்தில் சிவபெருமான் ஒரு காரியத்தை செய்கிறார். அவர் மண்ணில் சாய்ந்து தன் உடலை அவளின் பாதத்திற்கு படுமாறு படுத்து கொண்டார். அவளது பாதம் சிவனின் மார்பில் மிதிக்கிறது. அவள் விழிக்கிறாள். தன் நாதனின் மார்பில்தான் பாதம் வைத்திருக்கின்றோம் என்று உணர்ந்த காளி தனது கோபத்தை தணிந்து சாந்தமானாள். இந்த கதையின் மூலம் காளி தேவி என்பது துன்பங்களை அகற்றும் சக்தி, அடங்காத கோபம் கொண்ட தீவிர சக்தி, சாமானிய வழிகளில் வெல்ல முடியாத அசுர சக்திகளை அழிக்க உருவெடுத்த சக்தி எனும் கருத்தை எடுத்துரைக்கிறது.